சித்தவட மடம் சிதம்பரேஸ்வரர் கோயில் கிபி 8ஆம் நூற்றாண்டில் சித்தர்கள் மடமாக இருந்த காலத்தில் வீரட்டானேஸ்வரரை தரிசிக்க வந்த சுந்தரருக்கு ஒரு சிந்தனை. என்ன சிந்தனை தெரியுமா? திருவதிகை திருத்தலத்தில் திருநாவுக்கரசர் பெருமானும் அவரது தமக்கை திலகவதி அம்மையாரும் தங்களது திருக்கரங்களால் Ulavarapani செய்த இடத்தை தனது கால்களால் மிதிக்க கூடாது என்று எண்ணி சித்தவட மடத்தில் தங்கலாம் என்று முடிவு செய்தார். சுந்தரன் தன்னை தரிசிக்காமல் செல்லக்கூடாது என்று எண்ணி முதுமை கோலம் பூண்டு மடத்தில் உறங்கிக் கொண்டிருந்த சுந்தரரின் தலைமீது கால்கள் படும்படி படுத்துக்கொண்டார் சிவபெருமான். முதியவரின் கால்கள் தன் தலைமீது படுவதை உணர்ந்த சுந்தரர் சற்று தள்ளி படுத்தார். மீண்டும் மீண்டும் சுந்தரரின் தலைமீது படும்படி படுத்தார் சிவபெருமான். சுந்தரர் கோபத்துடன் கேட்க, நீ ஒரு சித்தன், எனது பித்தன் என்று கூறி ரிஷப வாகனத்தில் உமையாளுடன் சுந்தரருக்கு காட்சி கொடுத்து மறைந்தார் சிவபெருமான்.